திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ந்து திராவிட தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பழி வாங்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். இது தென் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்போ மட்டும் நடக்கல. திராவிட கட்சிக்கு எப்போ ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னைக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. மதுரையெல்லாம் துப்பாக்கி சுட்டான். அதுக்கப்புறம் பரமக்குடி துப்பாக்கி சுடுவாங்க, நல்லாவே தெரியும். இது ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு பகுதியிலையும் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பழிவாங்கப்படுகிறார்கள். ஆனால் தேவேந்திர குல மக்களுடைய பெரும்பான்மையான மக்கள் திராவிட கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க. திராவிட கட்சிகள் தேவேந்திர வேளாளர் மக்களை இன்று வரையில் அடிமையாக வைத்திருக்கிறார்கள், அரசியல் அடிமையாக வச்சிருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அரசியல் கட்சியும் கேட்க மாட்டாங்க, காவல்துறையும் கேட்க மாட்டாங்க. ஆனால் தொடர்ந்து பழி வாங்கப்படக்கூடியது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான். வேறு எந்த மக்களுக்கும் இந்த பாதிப்பு ஏற்பட்டது கிடையாது. அதாவது தேவேந்திர குல மக்கள் தொடர்ந்து இந்த பழி வாங்கப்படுவது தொடர்மையானால் ஒன்றுபட்டு ஒன்று திரண்டு தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி நாங்கள் போராடுவோம். இது வருகின்ற சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக பிரதிபலிக்கும். அந்த நிலையை நாங்கள் உருவாக்குவோம் என்று தமிழ்நாடு அரசுக்கு கண்டனமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சொந்தங்களே, தமிழ்நாடு தேவேந்திர குல சொந்தங்கள் அனைவரும் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து கலவரம் நடந்துக்கு இறப்பு 200 பேருக்கு மேலே 300 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கணுங்கிற கண்டிச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டம். பேச வேண்டியதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. இதை பேச வேண்டியதுக்கு இது இடம் இல்லை. ஏன்னா இந்த பேச்சே நாங்கள் சத்தம் இல்லாமல் பேசுறதுக்காக தான் இந்த மைக்கு கூட பர்மிஷன் கொடுக்கல. என்னமோ குசு குசுன்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். பேசுறதுக்கு, உண்மையை பேசுறதுக்கு மைக்கு பர்மிஷன் கொடுக்கல. இதை கூட பிடிங்கி வச்சுட்டா வாய்க்கெல்லாம் பூட்டு போட்டுட்டா நிற்க முடியும். வந்து தொடர்ந்து படுகொலையை கண்டிச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டம் முதல் முதல் நாங்கள் செய்கிறோம் தென் மாவட்டங்களில். இது மீண்டும் தொடரும். இது வந்து தொடர்ந்து இனிமேல் நடந்தால் ரொம்ப பொறுத்து போக மாட்டாங்க தேவேந்திர குலர்கள். ஏன்னா இப்போ தேவேந்திர குலர் பாதி பேருக்கு மேலே விவசாயம் பண்ணுறது இருந்து வெளியில் போய் எல்லாம் படித்த பெரிய பெரிய அரசு துறையில் வேலைக்கு போயிட்டாங்க. நீங்கள் தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க மேலே வரல மேலே வரலன்னு. உனக்கே உன் பக்கத்திலே இருக்கான் பெரிய அதிகாரி, உனக்கே தெரியாது இவன் தேவேந்திர குலன் வேளான்னு சொல்லிட்டேன். தேவேந்திர குல வேளாண் தெருவில் குடியிருக்கவங்க எல்லாருமே தமிழக அரசு பயந்துக்கிட்டு அந்த தெருவு பேரே இல்லாமல் போகிறான். சர்டிஃபிகேட்டில் என் புள்ள பேர் வரக்கூடாது. இது எவ்வளோ பெரிய போர்ஜரி தெரியுமா? தேவேந்திர குல வேளாளர் சர்டிஃபிகேட்டில் வந்தால் அவனுக்கு வேலை கிடையாது இன்டர்வியூவில். அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு. இளைஞர்களே, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க தமிழ்நாடு தேவேந்திர குல சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளேன், தமிழ்நாட்டு இளைஞர்களே படித்து மேலே வாங்க. படித்து மேலே வந்து எல்லாத்துலேயும் வசதியாக வாங்க. நம்ம யாருன்னு நிலைநாட்டணும். இப்போ பாதி பேர் வெளியில் வந்துட்டாங்க, எல்லா துறையிலும் இருக்காங்க. அரசு ஐயா சொன்னது போல நீதிபதியாக இருக்காங்க, ஐஜியாக இருக்காங்க, கமிஷனர் இருக்காங்க, ஆர்டிஓ இருக்காங்க, தாசில்தார் இருக்காங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருக்கிறாங்க. அதனால தமிழ்நாடு தேவேந்திர குல சார்பாக இந்த கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன். அன்பு செல்வம், திருச்சி.
தமிழக அரசை கண்டிச்சு.